திவ்ய திருக்கல்யாண மாதா திருத்தலம் பொத்தக்காலன்விளை இரவு நேர இறைவேண்டல். தூய்மையின் லீலி மலரே எம் அன்னை மரியே, அன்னையே, நீர் எமக்கு அளித்த கொடைகளுக்காக நன்றி அம்மா. நாங்கள் ஒன்றுபட்டு குடும்பமாக இருப்பதற்கும் நீங்கள் காட்டிய நல்வழியில் நடப்பதற்கும் எம்மை ஆசீர்வதித்ததற்காக நன்றி அன்னையே. எங்கள் இல்லங்களிலும் எம் உள்ளங்களிலும் அமைதியின் ஒளியை ஏற்றும் அன்னையே, எங்கள் மனதில் ஓடும் குழப்பங்கள் பிரச்சனைகளை நீக்கி நிம்மதியான உறக்கத்தை எமக்கு தாரும் அன்னையே. எங்களிடம் உள்ள வெறுப்பு, கோபம், பயம், சோர்வு போன்ற தீய குணங்களை மாற்றிக்கொள்ள நல்லதொரு வழியை காட்டும் அன்னையே. வேண்டும் வரம் தரும் திவ்ய திருக்கல்யாண அன்னையே, எம் வேண்டுதலை கனிவாய் கேட்டருளும் அம்மா. ஆமேன்.